அத்தனை இளைஞர்களுமாக இணைந்து இந்த மிகப்பெரிய ஒரு முன்னெடுத்தலை, எங்கள் இந்த உலகம் இளைஞர்களுக்கான உலகம், இந்த இளைஞர்களால் பெரியோர்களை காப்பாற்ற முடியும் என்று நிரூபிக்கும் வண்ணமாக இந்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஊர் கூடி தேர் இழுப்பது போல இந்த பெரியோர்களினுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருந்து வருகிறது திருநகரில் அமைந்திருக்கக்கூடிய அடைக்கலம் என்கிற இந்த முதியோர் இல்லம். பெரியவர்களுக்கான ஒரு அடைக்கல இல்லமாக இந்த இல்லம் அமைந்திருக்கிறது. பறவைகளினுடைய சரணாலயமாக இந்த இல்லம் அமைந்திருக்கிறது. இப்படியான இந்த பெரியோர்களுடைய வாழ்வாதாரமாக இதை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறார் அன்புக்குரிய நண்பர் விஸ்வா அவர்கள். இந்த முன்னெடுத்தலை எடுத்து மற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக நண்பர் விஸ்வா அவர்கள் வாழ்ந்து கொண்டு வர்றாங்க. உண்மையிலேயே இவர்களும் இவர்களுடைய துணைவியாரும் இணைந்து இந்த அடைக்கலம் இல்லத்தை கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக வெற்றிகரமாக நடத்தி வர்றாங்க. இப்ப இந்த அடைக்கலம் இல்லத்தில் இந்த பெரியோர்களுக்கு மிக உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அவர்களுக்கான மருத்துவ வசதிகளாக இருக்கட்டும், தங்கும் இடமாக இருக்கட்டும், இப்படி தரமான விஷயங்களை கொடுத்து கொண்டே வர வேண்டும் என்று ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு வகையில் இதை முன்னேற்றி கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இளைஞர் குழுவினர். இந்த வருடம் அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு சவாலாக தங்கக்கூடிய இடம், முதியோர்கள் தங்கக்கூடிய இடங்கள் சாதாரண வீடுகளாகவே கிடைக்கப்பெற்று முதியோர்களுக்கான இந்த கழிவறை வசதி கம்மியாக இருக்கக்கூடிய இடங்களாகவும், இந்த முதியோர்களுக்கென்ற அடிப்படை வசதி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இளைஞர்கள் குழு போராடி கொண்டிருந்த இந்த நேரத்தில் இந்த இளைஞர் குழு முன்னெடுத்து நம்மளுடைய பெரியோர்களுக்கு தனியான ஒரு தரமான கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்கிற மிகப்பெரிய முன்னெடுத்தலை இந்த இளைஞர்கள் இன்னைக்கு முன்னெடுத்திருக்காங்க. பெரியோர்களுக்கு என்று தனியான அறை, பெண்களுக்கென்று ஒரு தனியான அறை, ஆண்களுக்கென்று தனியான அறை, முப்பது பேருக்கும் இணைந்து ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் தரமான கழிவறை, தரமான மருத்துவ வசதி, இப்படி அதற்கான அடிப்படை தேவையாக ஒரு கட்டிடம் தேவைப்படுகிறது என்று அந்த கட்டிட பணியை இப்ப முன்னெடுத்திருக்காங்க. இந்த கட்டிடம் கட்டுறதுன்றது வீடு கட்டுறதே அவ்வளோ பெரிய சிரமமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பெரியவர்களுக்கான ஒரு அடைக்கல இல்லத்தை, ஒரு கூட்டை நாங்கள் கட்ட வேண்டும் என்று இந்த இளைஞர்கள் முன்னெடுத்திருக்காங்க. நம்மால முடிந்த விஷயம் இவர்களோடு இணைந்து நம் கைகளும் சேரும்போது இன்னும் நாலு கற்களை சேர்த்து அந்த கட்டிடத்தில் வைக்க முடியும். அப்படியாக ஆதரவு கரங்களை நம்மிடம் நீட்டிருக்கிறார்கள் அன்புக்குரிய நண்பர் விஸ்வா அவர்கள். இது இந்த கரங்கள் நீட்டப்பட்டது இந்த பெரியவர்களுக்காக, இந்த பெரியவர்களினுடைய வாழ்க்கைக்காக, இந்த பெரியவர்களினுடைய மருத்துவ வசதிக்காக, இவர்களினுடைய சுகாதாரத்திற்காக இளைஞர்கள் எல்லாம் நம்மிடம் கை நீட்டிருக்கிறார்கள், நம்மிடம் கை நீட்டிருக்கிறார்கள். உங்களது கைகளை ஆதரவு கரங்களாக நீங்கள் தெரிவிக்க வேண்டியது நமது மிகப்பெரிய ஒரு கடமையாக இந்த நேரத்தில் இருக்கிறது. கட்டிடத்திற்கான மிகப்பெரிய சவாலாக இருப்பது இந்த கட்டிட பொருட்களாகவோ அல்லது இந்த கட்டிடத்திற்கான ஒரு நிதியாகவோ அல்லது இந்த கட்டிடத்துக்கான கட்டுமான பொருட்களாகவோ நீங்களும் இந்த பெரியோர்களினுடைய வாழ்க்கையில் பங்கேற்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், இந்த கட்டிட பொருட்களை நாங்களும் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், இங்கு அன்பு நண்பர் விஸ்வா அவர்களுடைய நண்பரும் இந்த அடைக்கலம் இல்லத்தினுடைய தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எளிமையான முறையில ஜிபேலேயோ அல்லது ஆன்லைன்லேயோ டிரான்சாக்ஷன் பண்றதுக்கான இந்த கியூஆர் ஸ்கேனர் கோடும் இதே காணொலியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடைக்கலம் இல்லத்தின் பற்றிய இன்னும் பல சவால்களை சந்தித்துக் கொண்டு இந்த இளைஞர்கள் இந்த இல்லத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அன்புக்குரிய நண்பர் விஸ்வா அவர்கள் இருக்காங்க. இது எப்படி தொடங்கப்பட்டது, எந்த காரணத்திற்காக இதை முன்னெடுத்தாங்க, ஒவ்வொரு வருடமும் இதில் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்னவாக இருந்ததுன்னு விஸ்வா சொல்வார்.
ரொம்ப நன்றி என்பா. இது ரொம்ப விரிவாக சொல்லிட்டாரு. ஸோ நானும் இவர் வந்து சிறு வயது பள்ளி காலங்களிலே தோழர், ஒரே ஒரே வகுப்பறை தான், ஒரே நண்பர்கள், வெளியில் சுற்றுறது வந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு எல்லாரும் வளர்ந்து அவங்கவுங்க ஒரு துறை சார்ந்து போகிறப்ப வந்து எனக்கு இது மாதிரியான ஒரு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. சரி, சின்ன வயசுலேருந்தே ஒரு மாதிரி ஒரு நிறைய விலங்குகளாகட்டும் இயற்கையாகட்டும் ஒரு ஒரு ஈடுபாடு. ஸோ பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முதியோர் இல்லம் வந்து தொடங்கணும். முதியோர் மட்டும் இல்லை, இன்னும் வரக்கூடிய காலங்களில் யார் யார் ஆதரவு இருக்காங்களோ அனைவரையும் அரவணைக்கணுன்ற ஒரு நோக்கம் தான். ஸோ அதில் வந்து இந்த முதியோர் இல்லம் வந்து கொரோனா காலங்களில் நாங்கள் எங்களுடைய குழு நண்பர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து சாலையோரங்கள் இருக்கிறவங்க ஆதரவற்றவங்களுக்கு வந்து உணவு சமைத்து கொடுத்தோம். ஏன்னா ஹோட்டல்லாம் மூடிருச்சு, யாருமே வந்து அன்னதானம் கொடுக்க வர முடியாது, இந்த மாதிரி பல நெருக்கடிகள் உணவுக்காக இருந்தது தருணத்தில் அன்றாடம் நாங்கள் வந்து சமைச்சு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்து நேரில் கொடுத்து இது மாதிரி வந்துட்டு இருந்த தருணத்தில் தான் வந்து இந்த சாலையோரமாக வசிக்கக்கூடியவங்க ஒரு வீட்டுக்குள்ளே வசிக்கணும்னு ஆசைப்படுறவங்களை வந்து நம்ம ஏன் அரவணைக்கக்கூடாது இலவசமாக. ஸோ வர்றவங்களை வந்து நம்ம சும்மா சாப்பாடு மாத்திரம் போட்டுட்டு இல்லாமல் அவங்க மன மகிழ்வாகவும் வாழணுன்ற ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு. அது எப்படி அப்படின்னா ஒரு சுகாதாரமான ஒரு சூழலுள்ள இடம் கொடுக்கணும், அப்புறம் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் உணவு கொடுக்கணும், ஏனோதானம் இல்லாமல் அவங்களுக்கு பிடித்த மாதிரியான உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடு. அப்புறம் அவங்களை எப்பயும் மகிழ்ச்சியாகவே வச்சுக்கணும். ஸோ அதுக்கு நிறைய விஷயங்களை அவங்கள வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் வந்து நம்மளால் உடனே பெரிய பணம் பொருட்செலவு பண்ணி ஒரு சொந்தமாக இடம் வாங்க முடியாத சூழலில் நாங்கள் அப்போ வந்து ஒரு வாடகை வீடு பிடிச்சி ஒரு பதினோரு பேரை வந்து மீட்டு வச்சு பாதுகாத்துட்டு வந்துட்டு இருந்தோம். முதல் தொடக்கமே இந்த ஒரு பதினோரு பேர் தான். ஒரு சிறிய வீடு பத்தாயிரம் வாடகையில் போயிட்டு நாங்கள் போய் வச்சுருந்தோம். ஸோ அங்கேயும் ஒரு வருடம் தான் இருக்க முடிஞ்சது. அப்புறம் அங்கேருந்து காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போனோம். ஸோ அங்கேயும் வந்து நிரந்தரமாக இருக்க முடியல. இந்த வீட்டில் தான் இப்போ ரெண்டரை வருஷமாக நாங்கள் வந்து இப்போ குடியிருக்கோம் நிரந்தரமாக, டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸு. கிட்டத்தட்ட வாடகை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்கோம். டோனர்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க எங்களுடைய செயல்களை பார்த்து அதை நம்பி எங்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவி தான்.
எடுத்துக்கிறாங்க, செய்கிறாங்க.
ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே இவங்களுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை லட்ச ரூபா கிட்டக்க வந்து மாதம் வாடகை, மின்சார கட்டணம் இருக்குது, அவங்க மருத்துவ செலவுகள் இருக்குது, உணவு, இது எல்லாமே சேர்த்து.
ஆமா, வந்துடும். மருத்துவ செலவு
அது போக ஒவ்வொரு இந்த மாதிரி இடம் மாற்றப்படுறப்ப வீடு தேடி அலைஞ்சு, ஏன்னா முதியோர் இல்லைன்னா வீடு தரமாட்டேன்றாங்க.
தரமாட்டாங்க.
ஆனால் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக ஏற்படக்கூடிய இறப்பாகவும் ஒரு காரணமாக சொல்லப்படுறாங்க. ஏன்னா முதியோர்கள் வந்து இப்போ நாங்கள் அரவணைக்கிறோம், இவங்க யாருமே இல்லாதனால அவங்க கடைசி காரியம் வரைக்கும் நாங்கள் தான் பார்க்கணும். ஸோ அவங்கள வந்து இறுதி ஊர்வலம் அழைச்சிட்டு போய் அவங்க நல்லபடியாக அடக்கம் பண்ணுறது முதற்கொண்டு நாங்கள் தான் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே சூழல் இருக்குது. ஸோ இதே மாதிரி எத்தனை காலத்தும் தொடர முடியும்? வீடு மாறிட்டே இருக்கணும். முப்பது கட்டில்களை வந்து நாங்கள் வந்து இளைஞர்களாக சேர்ந்து மாற்றணும், பெரியவங்களையும் கொண்டு போய் அங்கே.
மாற்றிருக்கணும்,
ஏன்னா ஒவ்வொரு சூழல் மாறுறப்பையும் அவங்க வந்து ரொம்ப கடினமாக உணர்றாங்க.
சேர்க்கணும், கஷ்டப்படுறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு அம்சமாக பிடிச்சி பண்ண வீடு. இங்கே அவங்களுக்கு பிடிச்சதை வளர்க்குறாங்க.
ஓ
நேரத்துக்கு டிவி, அப்பப்போ வந்து ரீல்ஸ். இங்கே இருக்கிற பெரியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா Instagramல ரொம்ப ஃபேமஸானவங்க.
ஓ ஆமா, ஓ
ஸோ உலகளவில் வந்து உங்களுக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்கள வந்து நாங்கள் பண்ணிட்டு பண்ண வச்சுட்டே இருப்போம்.
மாறி மாறி
ஸோ ஏன்னா எப்பவுமே இங்கே இளைஞர்கள் நிறைய இருக்கிறதுனால அந்த முதுமையை இவங்க உணர மாட்டாங்க.
சார் உண்மை
அதனால அது அவங்க எப்பவுமே வந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தருணத்தை தான் வந்து நாம ஏன் வந்து நிரந்தரமாக ஒரு வா ஒரு ஒரு வீடு ஒரு இடம் வாங்கி அவங்களுக்கான ஒரு வீட்டை கட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்றதான்.
சூப்பர்.
ஸோ வீடு கட்டி அவங்கள அவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம் பெரியவங்களுக்கு. ஸோ நம்ம அப்பா அம்மா மாதிரி அப்படிதான் திருநகர்லையும் நம்ம ஒரு பத்து சென்ட் நிலம் வாங்கிட்டோம்.
அடடே
இது எங்கள் சொந்த பணம் இல்லாமல் எங்களை நம்பி நிறைய நன்கொடைகள் கொடுத்து அதை வாங்குறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
சார், சபாஷ். ஆ
இப்போ கட்டடப்பணியும் நடந்துக்கிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட நடந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கு எல்லாமே. ஸோ இந்த தொடர் உழைப்பில் வந்து இன்னும் சில நிதி பற்றாக்குறைகள்னால தான் வந்து நமக்கு தெரிந்த நண்பர்கள் எல்லாமே யோசிக்கிறப்ப தான் ஏன் ராமகிருஷ்ணன் இருக்காரு, கேட்காமலே நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காரு, நம்ம ஏன் வந்து இந்த விஷயத்துக்கு ஏன் கேட்கக்கூடாது ஒரு தயக்கத்தெல்லாம் கேட்டது.
நல்லா கண்டிப்பா நல்லா.
நீங்களும் மறுக்காம நேர்லயே வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஸோ.
இப்ப இதுதானே நம்ம கடமையே இல்ல? முதியோர்களும் முற்றங்களும் இல்லாத இடங்களில் சிட்டுக்குருவிகள் தங்குவதில்லைன்னுவாங்க. நீங்க இத்தனை சிட்டுக்குருவிகளை வைத்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கீங்க. அது ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் நீங்க இன்றைய இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு பெரிய முன்னோடி. நான் இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்றேன், விஸ்வா தான் என்னுடைய முன்னோடி, மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். இந்த காணொலியின் மூலமா அதை சொல்றதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இப்படியான நாங்க வந்து மேடையில் படித்ததை பேசுறோம், ஆனா வாழ்க்கையவே ஒரு பாடமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இப்படியான இளைஞர்கள் தான் இந்த தலைமுறையினுடைய மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. அடுத்தவர்களுக்கான முன்னெடுத்தலாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கு இவரை மாதிரி வரணும்பான்னு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா இப்படியான சமூகத்திற்கு செய்யக்கூடிய இளைஞர்களாக நீங்க மாறணுன்றது ஒரு பெரிய சந்தோஷம். இந்த பெரியோர்களுக்கு இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு முன்னெடுத்தல் அப்படின்றது இவர்களுக்கான ஒரு கழிவறை வசதி, இவர்களுக்கான ஒரு தனி அறை, இந்த கடைசி காலத்தை மகிழ்ச்சியாக நடத்துவதற்கு தரமான ஒரு மருத்துவ வசதி, இப்படியாக இந்த பெரியோர்களினுடைய வாழ்க்கையை நாம் கையில் எடுத்து விட மாட்டோமா, இதை தத்து விடுத்த மாட்டோமா என்கிற ஒரு பெரிய கனவோடு விஸ்வா மட்டுமல்ல அவரோடு இணைந்து இருக்கக்கூடிய நண்பர்களினுடைய குழு அத்தனை பேரினுடைய கண்களிலும் அந்த கனவும் ஏக்கமும் சவால்களும் நிறைந்திருக்கிறது. இந்த இளைஞர்கள் பெரியோர்களை தத்தெடுத்திருக்கிறார்கள். இந்த பெரியோர்கள் இந்த இளைஞர்களை தத்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த காணொலியினுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள். உங்கள் கைகளை இந்த பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இணைந்து ஆதரவை தெரிவிப்போம். இந்த தொடர்பு எண்ணின் மூலமாகவும் இந்த கியூஆர் ஸ்கேன் மூலமாகவும் நம் கைகளை இணைப்போம்.